உச்ச நீதிமன்றத்தில் வாதாடப்பட்டு தீர்ப்பு ஏற்கப்பட்டு நீட்டுக்கான கையெழுத்து குடியரசுத் தலைவரை போட்டார் நீடிக்கும்னு. அதை போய் நீ எப்படி நீக்க முடியும்? போகாத ஊருக்கு போக வழி சொல்ற கதையா நீங்க தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறீங்க. போகாத ஊருக்கு வழி சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்களை நீட்டை ஒரு காலம் அகற்ற முடியாது, நீட்ட முடியாது, கன்செஷனும் வாங்க முடியாது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல அந்த தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. இந்த நீட்டை கொண்டு வந்து நீங்க தானே, காங்கிரஸ் அரசாங்கம் தானே, கூட்டணி அரசாங்கம் தானே.
ஆமா
பிறகு எப்படி நீட்டுக்கு நீங்க சொல்றீங்க? இந்த ஸ்டெர்லைட்டை நீங்க தானே கொண்டு வந்தீங்க.
ஆமா,
அப்புறம் டெல்டாவில் எம்ஓயு போட்டது யாரு?
ஹைட்ரோ கார்பனுக்கு.
நீங்க தானே. பிறகு மறுபடியும் நாங்க இது நிப்பாட்டுவோம்னா என்னையான்னு சொல்லிட்டு பேசுறீங்க.
இல்ல, நான் தெரியாம கையெழுத்து போட்டேன்னு சொன்னாரு முதலமைச்சர்.
இல்லை, தே முதலமைச்சர் இல்ல துணை முதல்வர் வந்து தெரியாம கையெழுத்து போட்டா பெரிய அபத்தமே.
துணை முதல்வரா இருந்தாரு அப்போ.
நீ வந்து தப்பு பண்ணிட்டேன்னு அர்த்தமே. சட்டத்தின் பிரகாரம் உன் மேல நடவடிக்கை எடுக்கலாமே. புரியாம நீ பேச தெரியாம துணை முதல்வராக இருக்கவர் ஒரு கையெழுத்து போடுற நாட்டினுடைய முன்னேற்றம் அல்லவா, நாட்டினுடைய எதிர்காலம் அல்லவா? காவிரி பிரச்சனை என்ன நடந்தது? வாபஸ் வாங்கினோம், வழக்கை வாபஸ் வாங்கினோம் உச்ச நீதிமன்றத்தில். தேவராஜர் அந்த மாநிலத்தின் முதல்வர், கலைஞர் இந்த மாநிலத்தின் முதல்வர். அந்த வழக்கை ஏன் வாபஸ் வாங்க வேண்டும்? அப்படியே பெண்டிங்கா வச்சிருவோம், நிலுவையில் வைப்போம். இவங்க என்ன கர்நாடகம் சொல்றதோ அது பிரகாரம் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். இல்லைன்னா வாபஸ் வாங்கும் போதே கர்நாடக அரசாங்கம் பேச்சுவார்த்தைக்கு தயார், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணீரை கொடுக்கிறதுன்னு சொல்லிட்டாங்க, நாங்க இந்த வழக்கு கொஞ்ச நாள் பெண்டிங் வைங்க, சப்பு அப்படி இல்லைன்னா கூட அவங்க கொடுக்கலைன்னா மறுபடியும் இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய எங்களுக்கு உரிமை தாருங்கள் வித்து லிபர்ட்டின்னு கேட்பாங்க. அதுவும் கேட்கல. இவன் அன்னைக்கு யார் இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுது? யாரோ ஒரு அட்வைஸ், லீகல் அட்வைஸ். அது மட்டும் இல்ல, ஹேமாவதி ஹேரங்கி ஹவினி கட்டும்போது எதிர்ப்பு தெரிவிக்கல. நம்முடைய அனுமதி வாங்கிட்டு தான் அவங்க கட்டணும். அப்பவும் நீங்க ஒன்றும் சொல்லலை.